Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்காக ஒரு பட்டு கலெக்ஷன்ஸ், அதாவது காட்டனில் இந்த மாடல் வந்து இப்போ நிறைய இடங்களில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பெருசாக ஒன்றும் இதை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நிறைய பேர் வந்து நீங்கள் கடைகள்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் ரேட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் வரும். அப்படி இப்படின்னு பேசி பலமாக பேரம் பேசுகிற ஆளாக இருந்தால் ஒரு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு பேசி வாங்கிடலாம். ஆனால் இப்போ நம்ம அந்த ரேட்லாம் போடலங்க. நானூறுரூபா, வெறும் நானூறுரூபாய்க்கு ஒரு சாரீங்க. அதுவே ஹோல்சேலாக ஒரு அஞ்சு சாரீ எடுங்களேன், ஒரு சாரீ முந்நூற்றம்பது ரூபா எடுத்துகிட்டு போங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், நிதானமாக எடுங்க. அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். கண்டிப்பாக இது வந்து சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். ஏன்னா இப்போ நான் போட்டிருந்தேன் டிஜிட்டல் சாரியே வந்துட்டு பட்டுன்னு சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. அதனால் வந்துட்டு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் லேட் பண்ணாதீங்க, பட்டுன்னு பார்த்து எடுங்க. கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். சைடில் கொஞ்சம் இருக்குது, அதையும் பார்த்துட்டு போங்க. ஸ்டோன் தான், எந்த டேமேஜும் இல்லை. டேமேஜே இருந்தாலும் ரிட்டர்ன் எடுத்துப்பேன். ஸோ அதை பற்றின எந்த ஒரு கவலையும் தேவையே இல்லை. ஸோ ஃபுல்லாக கலெக்ஷன்ஸை பாருங்கள். இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் வந்துட்டு எண்ணூற்றம்பது தொள்ளாயிரம் எண்ணூற்றம்பது ரேஞ்சுக்கு போகும். நல்லா ஜரியில் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த டைப் இல்லை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் வரும். ஆனால் நம்ம இதையும் வெறும் நானூறுபாய்க்கு தான் தர்றோம். இன்னும் இருக்குது, பார்த்துட்டு மெதுவாக இதுக்குள்ளேயும் போகலாம். ஏன்னா இது வந்து அடுக்கிறதுக்கு எப்பா இதை ஒத்த கையில் வீடியோ எடுக்கிறது பயங்கர சிரமமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக காட்டுறேன். நல்லா இருக்கா பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். சூப்பராக இருக்குங்க, நல்லா ப்ரைட்டாகவும் இருக்குது. வீடியோ எடுக்கிற அந்த டைம் பார்த்தீங்கன்னா நடுராத்திரி, அவ்வளோ வேலைங்க. ஓகே, இதையும் பாருங்கள். ஓகே, இது வந்துட்டு பீகாக் க்ரீனு. இதில் அந்த இதை பார்க்குறக்கே பீகாக் ப்ளூ மாதிரியே இருக்கும், க்ரீனும் கூட நல்லா இருக்குது. ஓகே, இப்போ இதுக்குள்ளே போகலாம். நல்லா இருக்குல்ல? இதை பெருசாக ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு இல்லை, நார்மலாக வந்து நீங்கள் கடைகளில் இப்படி தானே பார்ப்பீங்க, அதே மாதிரியே பாருங்கள், நல்லா இருக்கும். சூப்பரான கலர்ஸ், நிறைய கலர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. ரேட்லாம் பார்த்தீங்கன்னா கடை ரேட்டெல்லாம் விட்டுருங்க, நம்ம ரேட்டு அதே தான், நானூறுரூபா ஒரு சாரீ. அதே வந்துட்டு ஹோல்சேலாக அஞ்சு சாரின்னு எடுக்கும்போது வெறும் முந்நூற்றம்பது ரூபா. கலர் சூப்பராக இருக்குல்ல? ஓகே, இதெல்லாம் பாருங்களேன், நல்லா க்ரீன் கலர் அழகாக இருக்குங்க பார்க்க. இப்போது நான் சொல்கிறேன், இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய வேணும் அப்படின்னாலும் நான் தாராளமாக எடுத்து தர்றேன், அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்னென்னா இப்போ ரேட் வந்து இந்த ரேட்டு போடுறதுனால டக்கு டக்குன்னு மூவ் ஆகிட்டே இருக்குது. நம்ம அப்டேட் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, வர்றவங்க ஐம்பது நூறுன்னு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதனால் வந்துட்டு யோசிச்சுக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுங்க. ஏன்னா வந்து இது நம்ம வெளியிலேருந்து தான் எடுக்கிறோம். அந்த கடைகளுக்கே கூட அதை ஃபுல்லாக வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் பீஸ் கிட்ட வச்சுருக்காங்க, எல்லாத்தையும் வந்து ஸ்டாக் அவுட் பண்ணுறாங்க. அதனால் நமக்கு ஒரு இன்விடேஷன் ஃபஸ்ட்டே வந்து நம்மள்ட்ட தான் சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு உங்கள்கிட்ட நான் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற கலெக்ஷன்ஸ் நான் அள்ளி தர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஓகேங்களா? ஸோ வேணும்னா ஐம்பது நூறுன்னு வேணும்னாலும் மெசேஜ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக மெசேஜ் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைம் எடுக்க எடுக்க இங்கே எல்லாமே போய்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா வந்து ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால எல்லாருமே கேட்குறாங்க. பொறுமையாக விற்று ஒன்று ஒன்றா விற்றாலும் ஒரு ஐநூறுரூபான்னு போட்டு விற்றாலும் ஒரு சாரீக்கு இரநூறுபா கிடைக்கும். சாரி நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும் ஐநூறுரூபான்னு விற்றாலும். அதே கடைகளில் விற்கிற மாதிரி ஐநூற்றம்பதுன்னு போட்டு விற்றா இரநூறுபா சாலிடாக நிற்குங்க. நமக்கெல்லாம் கம்மி தான், நம்ம வந்து ஹோல்சேலாக தானே போடுறோம், அதனால் நமக்கு கம்மி தான். ஆனால் வந்துட்டு கடைகளில் செல் பண்ணுறவங்களுக்கு அர்ரா சக்கன்ற மாதிரி சரியான ப்ராஃபிட் இதுலேருந்து கிடைக்கும். நீங்களுமே கூட தாராளமாக ஐநூற்றம்பது கூட விற்கலாம், ஒரு தப்பும் இல்லை. அறநூறுபாய்க்கு விற்றாலும் தப்பே கிடையாது, அறநூற்றம்பது ரூபாய்க்கும் விற்கலாம். இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அறநூற்றம்பது கூட தாராளமாக விற்றுக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா அறநூற்றம்பது தான் கடைகள்லேயே விற்கிறாங்க. நீங்கள் என்ன வேணால் சாய்ஸ் பண்ணி, அதாவது என்ன ரேட் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, அது உங்கள் சாய்ஸ் தான். சாரி பார்க்க சூப்பராக இருக்குது, எந்த எடிட்டும் கிடையாது, எந்த ஃபில்டரும் யூஸ் பண்ணலை. ஸோ பார்த்துக்கோங்க, கை என்ன கலரில் இருக்குது, இது என்ன கலரில் இருக்குன்னு. So no edit no filter. அப்படி இருந்தும் கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்துக்கோங்க. இதை தாண்டி சாஃப்ட் சில்க்குமே கூட இருக்குது, அதையுமே நான் சீக்கிரம் அப்டேட் பண்ணுறேன். நல்லா இருக்குல்ல அது. Okay, last one. Okay, எல்லாமே வித் ஸ்டோனோட தான் இருக்குது. எதுவுமே ஸ்டோன் இல்லாமல் இல்லை, எல்லாமே ஸ்டோன் தான். அப்படி இருந்தும் உங்களுக்கு இந்த ரேட் பாருங்கள், அறநூற்றம்பது. ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாதீங்க, லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.